இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் தேதி அறிவிப்பு நாளை வெளியாக உள்ளது டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணைய அலுவலகத்தில் நாளை பிற்பகல் மூன்று மணிக்கு செய்தியாளர் சந்திப்பு நடைபெற உள்ளது அப்போது மக்களவை தேர்தல் தேதி மற்றும் சில மாநிலங்களில் நடைபெறும் சட்டமன்ற தேர்தல் தேதியும் நாளை அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளது தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் புதிய தேர்தல் ஆணையர்கள் கூட்டாக தேர்தல் தேதியை அறிவிக்க உள்ளார்கள் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் தேர்தல் நடத்தை விதிகள் குறித்து அமலுக்கு வரும் என கூறப்படுகிறது இதனிடையில் தற்போதைய லோக்சபாவின் பதவிக்காலம் ஜூன் பதினாறாம் தேதியுடன் முடிவடைகிறது அதற்கு முன்பு புதிய அவை அமைக்கப்பட வேண்டும் எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் தேதி எப்போது அறிவிக்கப்படும் என்கின்ற எதிர்பார்ப்பு நிலவியது இந்த சூழலில் நாடே எதிர்பார்த்த அந்த அறிவிப்பு நாளை வெளியாக உள்ளது இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல் தேதியை இந்திய தேர்தல் ஆணையம் மார்ச் பத்தாம் தேதி அறிவித்தது மக்களவை தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதினொன்றாம் தேதி தொடங்கி ஏழு கட்டங்களாக நடைபெற்றது முடிவுகள் மே இருபத்தி மூன்றாம் தேதி அறிவிக்கப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்